ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில். பாஜகவும் பாலியல் சர்ச்சையும் பிரிக்கவே முடியாததா? ஆளுநர் மீது பணிப்பெண் புகார். ரேவண்ணாவின் ரகசிய வீடியோக்கள். பெண்ணுக்கு முத்தமிட்ட பாஜக வேட்பாளர். மேற்கு வங்கத்தில் நடைபெறும் மக்களவை தேர்தலில் மும்முனை போட்டி நிலவுகிறது. அங்கே திரிணாமுல் காங்கிரஸ், பாஜக, காங்கிரஸ் இடதுசாரிகள் கூட்டணி என்று கடுமையான போட்டி நிலவுகிறது. IAS அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற CV ஆனந்த போஸ் கடந்த 2022 நவம்பர் முதல் மேற்கு வங்க மாநிலத்தின் ஆளுநராக பணியாற்றி வருகிறார். மேற்கு வங்கத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினரும் முதல்வர் மம்தா பானர்ஜியுடனும் அவர் மோதல் போக்கை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார். இந்த நிலையில் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஒப்பந்த பணியாளராக பணியாற்றும் பெண் ஒருவர் அம்மாநில ஆளுநர் CV Anand Bose மீது பாலியல் புகார் தெரிவித்துள்ளார். ஹேர் ஸ்ட்ரீட் பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் இந்த பாலியல் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த புகாரில் ஒப்பந்த பணியாளரான என்னை நிரந்தர வேலை வழங்குவதாக கூறி அழைத்து தன்னை பாலியல் ரீதியில் துன்புறுத்தியதாக அந்த பெண் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் குற்றம் சாட்டியுள்ளார். இச்சம்பவம் மேற்கு வங்கத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்க ஆளுநருக்கு எதிரான பாலியல் வழக்கு குறித்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சசி பஞ்சா கூறுகையில், இந்த செய்தியை கேட்டு நாங்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளோம். பெண்களின் உரிமைகள் குறித்து பேசி சந்தேஷ் காலியை அடைந்த அதே ஆளுநர் தற்போது வெட்கக்கேடான சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார். ஆளுநர் பதவியின் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்துள்ளார். இதில் பாதிக்கப்பட்டவர் ராஜ்பவனில் பணிபுரிபவர் ஆவார். ஆளுநர் இதுபோன்ற கொடூரமான குற்றங்களில் ஈடுபடுவதை விட வெட்கக்கேடானது வேறு எதுவும் இல்லை. இன்று பிரதமர் மேற்கு வங்கத்திற்கு வருகிறார். அப்போது அவர் ராஜ்பவனில் தங்குகிறார் என தெரிவித்தார். பத்திரிகையாளரும் எம்பியுமான சகாரிகா கோஸும் இச்சம்பவம் குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ளார். இருப்பினும் மேற்கு வங்க ஆளுநர் CV ஆனந்த போஸ் இந்த குற்றச்சாட்டுகளை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இந்நிலையில் இது குறித்து மேற்கு வங்க ஆளுநர் CV Anand Bose விளக்கம் அளித்துள்ளார். அதில், வாய்மையே வெல்லும். இந்த ஜோடிக்கப்பட்ட கதைகளுக்கு நான் பயப்பட மாட்டேன். என்னை இழிவுபடுத்தி அதன் மூலம் தேர்தல் ஆதாயம் பெற சிலர் விரும்பினால் அவர்களை கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். ஆனால் மேற்கு வங்க ஊழல் மற்றும் வன்முறைக்கு எதிரான எனது போராட்டம் தொடரும் என தெரிவித்துள்ளார். ஆளுநர் மீதே பாலியல் குற்றச்சாட்டு எழுந்துள்ளதால் தேர்தல் பிரச்சாரத்திற்காக வரும் பிரதமர் ராஜ்பவனில் தங்குவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே கர்நாடகாவில் மதசார்பற்ற ஜனதா தளம் சார்பாக பாஜக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடும் பிரஜ்வால் ரேவண்ணா மீது பாலியல் குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் மேற்கு வங்க ஆளுநர் மீதும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதேபோல மேற்கு வங்கத்தில் பாஜக வேட்பாளர் ஒருவர் திடீரென பெண் ஒருவருக்கு முத்தம் கொடுத்துள்ளார். இது குறித்த வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது. மேற்கு வங்கத்தின் மால்டா வடக்கு MP Khagen Murmu பாஜக சார்பில் போட்டியிடுகிறார்.
இதற்காக அவர் தனது தொகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அங்கே பிரச்சாரத்திற்கு சென்றபோது அவர் பெண் ஒருவருக்கு முத்தம் கொடுத்தது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியது. வாக்கு சேகரிக்க சென்றபோது திடீரென அவர் அங்கிருந்த பெண்ணுக்கு முத்தம் கொடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இது குறித்து விளக்கம் அளித்த அவர், அந்த பெண் என் உறவினர், குழந்தை போல அவருக்கு முத்தமிட்டேன் என சமாளித்தார். இருப்பினும் பாஜகவும் பாலியல் சர்ச்சையும் பிரிக்க முடியாத ஒன்றாக இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.